கழக இளைஞரணி செயலாளர் நம்முடைய அமைச்சர் அவர்கள், இளைஞர்களின் எழுச்சி நாயகன் அண்ணன் udhayanidhi stalin அவர்கள் உங்களை நாடி இதோ வந்து கொண்டிருக்கிறார். உதயசூரியன் சின்னத்திலே வாக்குகளை சேர்க்க இதோ வந்து கொண்டிருக்கிறார். கொஞ்சம் அந்த வண்டிக்கு வழி விடுங்க, அந்த வண்டிக்கு வழி விடுங்க, வண்டிக்கு வழி விடுங்க. நம்ம நிர்வாகிகள் கொஞ்சம் ஒத்துழைப்பு தந்தா நல்லா இருக்கும். வண்டிக்கு வழி விடுப்பா, அந்த வண்டிக்கு வழி விடு. விஜயகுமார் மாவட்ட துணை அமைப்பாளர். ஏப்பா இந்த வண்டி வந்துச்சு பாரு, நம்ம வண்டி வந்து பாரு, அந்த வண்டி என்ன கிட்ட அதை போட்டுருங்க. வாங்க வாங்க வாங்க, அந்த வண்டி வாங்க சார். கொஞ்சம் வண்டி வழி விடுங்க, கொஞ்சம் வண்டி வழி விடுங்க, கொஞ்சம் வண்டி வழி விடுங்களேன், கொஞ்சம் வண்டி வழி விடுங்க ப்ளீஸ். கொஞ்சம் சரவணா சரவணா அங்க கூட்டிட்டு பாப்பா, அங்க கூட்டு போ. பிரவீன் பிரவீன பாப்பா. நம்ம அதே தம்பி அவங்க வைக்க சொல்லு, அதெல்லாம் அப்புறம் போடலாம், வைக்க சொல்லு. கொஞ்சம் கொஞ்சம் வழி விட்டுருங்க, கொஞ்சம் வழி விட்டுருங்க, கொஞ்சம் வழி விடுங்கப்பா. கொஞ்சம் மேடையில் வந்து தம்பி, ஏய் இறங்குப்பா சார், இறங்குங்க. இதாங்க இதாங்க நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு போட்டியிடும் அண்ணன் டி ஆர் பாலு அவர்களை ஆதரித்து காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் அன்பரசன் தலைமையில் இதோ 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 வாக்குகளை சேகரிக்க முன்னாடி வரணும். அண்ணன் முன்னாடி வரணும். எப்பா வழி விடு, வழி விடு, கொஞ்சம் வழி விடு தம்பி, தம்பி வழி விடு, வழி விடு. சுனில் சுனில் வழி விடு, வழி விடு தம்பி. வாங்க அண்ணன் முன்னாடி வரணும், அண்ணன் முன்னாடி வரணும், அண்ணா முன்னாடி வரணும், அண்ணா முன்னாடி வரணும். வழி விடுப்பா, வழி விடுப்பா. அண்ணா விடுவிச்சு சார், சார் விடுவிச்சு கொஞ்சம் கொடி இறங்கிங்க சார் ப்ளீஸ். ரம்ஜான் ஏப்பா முன்னாடி வரணும்பா வண்டி. விக்கி விக்கி வண்டி முன்னாடி வரணும், வண்டி முன்னாடி வரணும், முன்னாடி வரணும், முன்னாடி முன்னாடி வரணும். விக்கி தள்ளு, பைக் தள்ளு. மனோகரண்ணா முன்னாடி கூப்பிட்டாங்க, முன்னாடி கூப்பிட்டாங்க. முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க. அலைகடலான திரண்டிருக்கும் இளைஞர்கள் மத்தியில், பொதுமக்கள் மத்தியில் நம்முடைய இளைஞரணி செயலாளர் நம்முடைய மாவட்ட செயலாளர் தலைமையில் இதோ வாக்குகளை சேகரிக்கிறார். அண்ணா வந்து முன்னாடி வரணும்ண்ணா, அண்ணா முன்னாடி வரணும்ண்ணா. மனோகரண்ணா உள்ள முன்னாடி முன்னாடி வாங்க. நீங்க தள்ளுங்கப்பா தம்பிகளா, தள்ளுங்கப்பா. சுனில் தள்ளு தள்ளு தள்ளு, கொஞ்சம் தள்ளுங்க.
ஒரே ஒரு வேண்டுகோள், தயவு செய்து உங்களுடைய கொடிகளையும் அந்த தட்டைகளையும் தயவு செய்து ஒரு ஐந்தே நிமிஷம் கீழே இருக்குங்க. பின்னாடி இருக்கிறவங்களோட முகம் தெரியல, பின்னாடி இருக்கிறவங்க முகம் தெரியல. அண்ணா தயவு செய்து இந்த கொடி கொடி மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் கீழே இருக்குங்களா? பின்னாடி இருக்கிறவங்க முகம் தெரியலண்ணே. அண்ணா தயவு செய்து ஒரு அஞ்சே அஞ்சே நிமிஷம். உங்களுடைய ஆர்வம் புரியுது, உங்களுடைய எழுச்சி புரியுது. சரி, தயவு செய்து கொடியை மட்டும் கொஞ்சம் கீழே இருக்குங்க. நன்றி நன்றி.